நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயமே பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டுமே அடிப்படையாக வச்சு தான் ஓடிட்டு இருக்குது. நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து காலேஜ் படிக்கிறதுலேருந்து மேற்கொண்டு கட் கம்ப்யூட்டர்லேருந்து டைப்ரைட்டிங் கிளாஸ்லேருந்து டிராயிங் கிளாஸ்லேருந்து நிறையா விஷயங்கள் எல்லாத்துக்குமே கற்றுக்கிறதுக்கும் பணம் வேணும். கற்றுக்கிட்டு முடிச்ச வாட்டி அதை நம்ம ஒருத்தர்கிட்ட சொல்லிக் கொடுத்தோம்னா பண தேவைக்கோசரம் தான் நம்மளுடைய அன்றாட தேவைகளை அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கோசரம் பணம் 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 அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கோசரம் தான் நம்ம அனைத்துமே செய்கிறோம். ஓகேங்களா? இப்படி நம்ம செய்யும்போது பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளோட கல்விக் கொள்கையில எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயமா கொண்டு வரப்பட்டு இருக்கிறது, அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நல்லது என்ன, கெட்டது என்ன, யார் கொண்டு வந்தாங்க, நாம இந்த மாதிரி அடிமை மக்களாகவே வாழ்ந்துட்டு இருக்கிறோமே, இதுக்கெல்லாம் என்ன காரணம், இதெல்லாம் யார் விதை யார் போட்டதுன்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி அஞ்சு அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்காலே அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறாரு. அவங்களுடைய சட்ட ஆலோசகராக இருக்கிறாரு. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் நம்மளோட இந்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு நாடாக மாறுனுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல வந்து பார்த்தீங்கன்னா முதல் சுதந்திர இந்திய போர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அதுக்கெல்லாம் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு காலகட்டங்களே வந்து பார்த்தோம்னா மெக்காலே அப்படிங்கிறவர் முக்கியமான ஒரு இடத்துல இருந்திருக்கிறாரு. அவர் தன்னுடைய பெயரே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்விக் கொள்கை முறைக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. அது என்ன சபரி கல்விக் கொள்கை முறைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம எல்லா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எடுத்துக்கோங்களேன், அனைத்து விஷயங்களுக்குமே ஒரு ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்கும். என்ன ப்ரொசீஜரு? ஒரு சில விஷயங்கள்ல இருந்து அனைத்து விஷயங்களுக்குமே ப்ரொசீஜர் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்குது. என்ன, நம்ம அடிப்படையாக நம்ம வீட்டில் பாலை காய்ச்சி அதில் கொஞ்சோண்டு தயிர் புற போட்டு விட்டோம் வச்சோம் அப்படின்னா பால் வந்து தயிராக மாறிடும். இது வந்து ஒரு சின்ன ப்ராசஸ். ஓகேங்களா? இதுக்கு என்ன ப்ராசஸ்? இதுக்கும் ப்ராசஸ் இருக்குது. பால் காய்ச்சி முடிச்ச வாட்டி தான் அதில் புற போடணும், அதாவது தயிராக மாறும். அதை கடைஞ்சோம்னா வெண்ணெய் வரும், மோர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? இது எல்லாமே ஒரு ப்ராசஸ் தான். அதே மாதிரி கல்விக் கொள்கைக்கும் ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதை வடிவமைச்சவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மெக்காலே. இவர் வந்து கல்விக் கொள்கையை மட்டும் வடிவமைக்கல, இவர் என்னென்ன வடிவமைச்சிருக்காருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ரெண்டு விஷயங்களை வடிவமைச்சிருக்காரு. ரெண்டு விஷயங்கள்ல முதல் விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா அவர் வடிவமைச்ச விஷயங்கள்ல ரெண்டு விஷயத்தை அவர் வந்து ரொம்ப முக்கியமான இதுக்கு அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு. அவரை சம்மந்தப்பட்ட தகவல்கள் நம்ம தேடி பார்க்கும்போது ரெண்டு விஷயங்கள் நம்மளுக்கு தெரிய வருது. அவர் செஞ்சு வச்ச முதல் விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா the first preference to சிறை, பிரிசனர், பிரிசன். ஓகேங்களா? ஆங்கிலத்தில் பிரிசன்னா தமிழில் சிறைச்சாலை, பிரிசனர்னா சிறை கைதின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஜெயிலில் இருக்கக்கூடிய கைதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள எப்படி நம்ம கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கலாம், அவங்கள எப்படி நம்ம கட்டமைக்கலாம், சிறைச்சாலை அப்படிங்கிறது எந்த விதத்துல இருந்தால் நம்மளுக்கு அருமையாக இருக்கும், நம்மளுக்கான ஒரு சில கட்டமைப்பு தேவை அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் யோசிக்கும் போது அவங்களுடைய சட்ட வல்லுநராக சட்ட ஆலோசகராக இருந்த மெக்காலே சொல்றாரு மெக்காலே சொல்றாரு ஸ்கொயரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில் இருக்கணும். ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வெளிச்சம் தேவையில்ல, கம்மியான அளவு வெளிச்சம் நார்மலாக இருந்தால் போதும். இன்னொன்று காற்றோட்ட வசதி அப்படிங்கிறது ஓரளவுக்கு வேணும் ஜெயிலுக்கு. ஏன்னா கைதிகளுக்கு காற்றோட்டம் வேணும். கைதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள மெயின்டைன் பண்ணக்கூடிய சிறை அதிகாரிகள் கையில் ஒரு குச்சி அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் முத முதல்ல வந்து ஜெயிலுக்கு அவர் ரெஃபரன் ப்ரெஃபரன்ஸ் பண்ணுறாரு ரெஃபரன்ஸ் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு? அவர் ரெஃபர் பண்ணுறாரு, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏய் சூப்பர்ப்பா, நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் நல்லா இருக்குது. சரி, நம்ம இந்தியாவில் வந்து நம்ம மக்களை ஆட்சி பண்ணி இந்துஸ்தான், இந்தியா அப்படிங்கிறத நம்ம வச்ச பேர் இந்துஸ்தான், ஓகேங்களா? இந்துஸ்தானை நம்ம நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு என்ன எதாவது பண்ணலாமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி கல்விக் கொள்கைன்ற ஒரு விஷயத்த கொண்டுட்டு வாங்க. அந்த கல்விக் கொள்கைக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாத்தியாருங்க கையில் குச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுங்க. எப்படி ஜெயிலில் சிறை அதிகாரிகளுக்கு கையில் குச்சி இருக்குதோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி கொடுக்கக்கூடிய வாத்தியாருங்க கையிலையும் குச்சி கொடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக சரியான உண்மையிலே ஒரு சரியான விஷயமா இருக்கும். அதை வச்சு தான் நம்ம வந்து பிள்ளைங்களை மிரட்ட முடியும், அதை வச்சு தான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் கொண்டுட்டு வந்ததுக்கான காரணம், அடிப்படை காரணம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ஆங்கிலேயர்கள் குறைவான அளவிலையும் அவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் இந்தியர்கள் நிறைவான ஆட்களும் தேவைப்பட்டாங்க அந்த காலகட்டங்களில். உதாரணத்துக்கு படித்த மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குருகுல கல்வி தான் கற்றுருக்கிறாங்க. அதுவும் ஒரு குல ச ஒரு சில சமூகத்தை ஜாதியை சேர்ந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தி சமூகத்துலேயும் சரி, தமிழக சமூகத்துலேயும் சரி, கேரளா ஆந்திரா பகுதிகளிலும் சரி, உயர் சாதியினர் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மேல் ஜாதிக்காரங்க மட்டும்தான் அன்றைக்கி கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கற்றிருந்திருக்கிறாங்க. வெள்ளைக்காரனுக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெள்ளைக்காரனுக்கு இங்கிலீஷ் மட்டும்தான் தெரியும் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு. அவன் வந்து இங்கே ஹிந்திக்காரங்கிட்ட ஹிந்தியிலையும், கர்நாடகாக்காரங்க கிட்ட கன்னடத்துலையும், ஆந்திராக்காரங்க கிட்ட ஆந்திராவிலையும், சாரி தெலுங்குலையும், கேரளாக்காரங்க கிட்ட மலையாளத்துலையும், தமிழ்காரங்கிட்டையும் தமிழ்லையும் கற்றுக்கணும்னு அவன் நினைக்கல. எல்லாரும் என் மொழி கற்றுக்கோங்க, எனக்கு கீழே நீங்கள் இருங்க, நான் பேசுறது உங்களுக்கு புரியணும், நூறு பர்சன்ட் புரியணும். பதில் நீங்கள் என்கிட்ட ஒரு பாதிக்கு பாதி சொன்னீங்கன்னா கூட நான் புரிஞ்சுக்கிறேன். உங்கள் எல்லாரோட மொழியும் நான் ஒருத்தன் கற்றுக்க விரும்பலை, எனக்கு கீழே தான் நீங்கள் அடிமைகளாக இருக்கிறீங்க. ஸோ you are all அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் எல்லாருமே என்னுடைய அடிமைகள், நீங்கள் எல்லாருமே எனக்கு கீழே இருக்கக்கூடிய ஆட்கள், நீங்கள்லாம் என்னுடைய ஆங்கிலத்தை தான் கற்றுக்கணும்னு சொல்லி மெக்காலே சொல்ல வர்றாரு. அதை சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. இதில் நல்ல விஷயம் என்ன, கெட்ட விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நல்ல விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அந்த காலகட்டங்களில் முதன் முதல்ல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இந்தியாவில் ஆட்சியில் இருந்தனால அவர் கொண்டுட்டு வந்த கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, இதில் உள்ள நல்ல விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ஒவ்வொரு இனத்திலையுமே ஓகேங்களா, மதம் வேற இனம் வேற, ஓகேங்களா. மதம் அப்படிங்கிறது கடவுள் வழிபாடு செய்யக்கூடிய விதத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா மதம் அப்படிங்கிறது வரும். இனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய மொழியும் ஒவ்வொரு இனம்.
ஒவ்வொரு இனத்துலேயும் உட்பிரிவுகள் அப்படிங்கிறது நிறையா இருக்கும். இப்போ ஒவ்வொரு தமிழ் சமூகத்தை எடுத்துக்கோங்க, தமிழ் பேசக்கூடிய தமிழர்களே எடுத்துக்கோங்க, தமிழர்களுக்குள்ளாடி எத்தனை ஜ சா ஜாதிகள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உட்பிரிவுகள், ஒவ்வொரு இனத்திற்குள்ளாடியும் இருக்கக்கூடிய உட்பிரிவுகள், பிரிவுகளை சேர்ந்த சமுதாயங்கள். இது வந்து இனத்தில் சேராது. இனம் அப்படிங்கிறது எதுனா தங்களுக்குன்னு தனி மொழி, தனி கடவுள், தனி தனி வழிபாட்டு முறை இதெல்லாம் வச்சிருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இனம்னு சொல்லணும். ஒரு மொழி பேசினாலும் எங்களுக்குள்ளாடி தமிழ் மொழி பேசக்கூடிய மக்களுக்குள்ளாடி பல்வேறு ஜாதிகள் இருக்குதுன்னா நாம் வந்து இனம் கிடையாது, ஒரு இனத்திற்கு உட்பட்ட உட்பிரிவுகள். ஓகேங்களா? ஓகே, தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதியிலையும் மேல் சாதிக்காரங்க மட்டும்தான் படித்தாங்க, கீழ் ஜாதிக்காரங்க படிக்கலை. வசதி இருக்கிறவங்க வசதி இருக்கிறவங்க மட்டும்தான் படித்தாங்க, வசதி இல்லாதவங்க படிக்கல. மெக்காலே கொண்டுட்டு வந்த கல்வி சிஸ்டத்தின் மூலமாக, கல்விக் கொள்கையின் மூலமாக அனைத்து மக்களுமே கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டாங்க. அப்படி அவங்க கல்வி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கற்றுக்க ஆரம்பிக்கும் போது அனைத்து மக்களுக்குமே கல்வி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் போய் சேருது. இதில் வந்து நல்ல விஷயம், ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா அனைவருக்குமே கல்வி போய் சேருது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நல்ல விஷயம். இதில் என்னப்பா கெட்ட விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நல்ல விஷயத்துக்கு உள்ளாடியும் ரொம்ப ஒரு நுணுக்கமான ஒரு விஷயம் வச்சுருக்கிறாங்க. என்ன வச்சுருந்தாங்க? படித்தவன் படிக்காதவன் இப்படி இருந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா மேல் ஜாதிக்காரன் படித்தானா கீழ் ஜாதிக்காரன் வந்து பார்த்திங்கன்னா மேல் ஜாதிக்காரங்களுக்கு அடிமையாக இருந்தாங்க. மேல் ஜாதிக்காரங்க வெள்ளைக்காரனுக்கு கீழே அடிமையாக இருந்தாங்க. இந்த கல்விக் கொள்கை வந்த வாட்டி கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருமே சமமாக மாற்றிருச்சு. சமமாக மாற்றின வாட்டி சமமாக இருக்கிற எல்லாருமே வெள்ளைக்காரனுக்கு மட்டும்தான் அடிமை அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. The only one person lead to the peoples. ஒரே ஒரு மனிதன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மக்களையுமே வழிநடத்தி போவான். அந்த ஒரு மனிதன் யாருன்னா பிரிட்டிஷ். ஓகேங்களா? பிரிட்டிஷன்ஸ், அதாவது பிரிட்டிஷ் அடிப்படையாக பிரிட்டிஷ் பிரிட்டிஷை பூர்வீகமாக கொண்ட ஒரு நபர் மட்டும்தான் அனைத்து மக்களையுமே வழிநடத்தி போகணும் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷியன்ஸோட எண்ணமாக இருந்துச்சு. ஓகேங்களா? அப்படியா இருந்ததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க மொழிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாங்க. சப்போஸ் ஒரு சில காலங்களுக்கு அப்புறமேட்டு இந்திய சுதந்திரம் அடைஞ்சு வெளியில் அவங்க வெள்ளைக்காரங்க போன வாட்டியுமே கூட அவங்களுடைய அலுவலக மொழியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தை தான் கொண்டுட்டு வந்தாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே ஆங்கிலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய அலுவலக மொழியாக இருக்குது. ஆட்சி மொழி அப்படிங்கிறது கிடையாது. இந்தியாவால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் அப்படிங்கிறது பதினாறு மொழிகள் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அலுவலக மொழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் மட்டும்தான் இருக்குது. அது என்னப்பா அலுவலக மொழின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆந்திரா போனீங்கன்னா தெலுங்கு பேசுவாங்க மக்கள், அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் பேர் பலகை இருக்கும். கர்நாடகா போனீங்கன்னா கன்னடம் பேசுவாங்க மக்கள், அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் பலகையில் கன்னடம் இருக்கும். இங்கே இருந்தாலும் நம்ம குஜராத் போனோம்னா மக்கள் ஹிந்தி பேசுவாங்க. ஒடிசா போனோம்னா அவங்க ஒரு மொழி பேசுவாங்க, ஹிந்தியிலே வேற ஒரு மொழி. அவங்க எல்லாத்துக்குமே பொதுவாக ஒரு மொழி இங்கிலீஷ் இருக்கும். நம்ம இங்கிலீஷ் ஒன்று கற்றுக்கிட்டோம்னா எங்கே போனாலும் பார்த்துக்கலாம், புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இங்கிலீஷுக்கு முக்கியத்துவம் கொடுத்த மெக்காலே கல்விக் கொள்கை அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் கிடையாது, இருக்கிறதுலே மக்களை ரொம்ப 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 ம வளரக்கூடிய இளம் மாணவர்களை ரொம்பவே ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்துக்கு உட்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அடிமை முறை. இது என்னப்பா அடிமை முறைன்னு சொல்லி கேட்டோம்னா, சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்து வளர்த்துறாங்க. ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறவங்க டைம் பங்க்சுவாலிட்டி அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணணும். ரெண்டாவது, அவங்க ஓ டீச்சர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு வந்து அடிபணியணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யணும். அவங்க சொல்லக்கூடிய ஹோம்ஒர்க் அப்படிங்கிறது கம்பல்சரி பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டோம்னா, புரிஞ்சுக்கிட்டு பண்ணுறோமா அப்படிங்கிறது தான் கொஸ்டின். நம்மளுக்கு இருக்கக்கூடிய கல்வி நம்மளுக்கு இருக்கக்கூடிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது என்ன இருக்குதுன்னா, நான் உனக்கு ஒரு புக்கு கொடுத்துருவேன்பா, என்னோட அருமை பெருமை நான் என்ன நீ எழுதணும்னு சொல்லி நான் தான் முடிவு பண்ணுவேன். அதை நீ மனப்பாடம் பண்ணிக்கணும். அதனுடைய கேள்வி நான் கேட்பேன். அதை நீ மார்க்கெல்லாம் கரெக்டாக நீ நான் என்ன கேள்வி கேட்குறனோ அதுக்கு நான் என்ன பதில் எழுதியிருக்கிறேனோ அதைத்தான் நீ சொல்லணும். அது நீ எழுதுனீன்னா நான் உனக்கு ஃபஸ்ட்டு மார்க் கொடுப்பேன். நீ வந்து உங்கள் நூறு மாணவர்களில் நீ நல்லா எல்லாம் ஃபுல்லாக எழுதுனா உனக்கு முதல் மதிப்பெண் கொடுப்பேன். நீ நூற்றில் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்துறாங்க. இதில் சொல்லப்படாத இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, நீயா சுயமாக யோசிக்கக்கூடாது, நீயா சுயமாக சிந்திக்கக்கூடாது, உனக்கு கற்பனைக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை இதில் நீ உட்புகுத்தக்கூடாது, உனக்குன்னு எந்த ஒரு அடிப்படையான சிந்தனையுமே இருக்கக்கூடாது. நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதான் நீ செய்யணும், உன்னைக்கு வந்து தனியாக சிந்தனைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த மெக்காலே கல்விக் கொள்கை. இந்த மெக்காலே கல்விக் கொள்கை படிக்கக்கூடிய ஆறாக இருந்தாலும் இருங்களேன், புக்கில் இருக்கக்கூடிய கேள்விக்கு புக்கில் இருக்கக்கூடிய ஆன்சர் மட்டும் தான் நீங்கள் பண்ணணும். பொதுவாக நீங்கள் சிந்திக்கக்கூடிய கருத்துக்களை சொல்கிறதுக்கு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடையாது. பனிஷ்மெண்ட் வேணால் கொடுப்பாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய கற்பனையான விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கும் இல்லை, அரை மார்க் கூட கொடுக்க மாட்டாங்க. முழுக்க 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 அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது மட்டும் தான் பண்ணுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கல்விக் கொள்கை. ஓகேங்களா? அவங்களோட கல்விக் கொள்கையில இது மட்டும்தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? மக்களுக்கு வந்து இந்த கல்விக் கொள்கையில வந்து பார்த்தீங்கன்னா, நாம் வந்து ஒருத்தர் கீழே அடிபணியணும், ஒருத்தர் கீழே நம்ம இருக்கணும், ஒருத்தர் என்ன சொல்கிறாங்களோ அவங்களுடைய தேவைகளை நம்ம பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து தான் வளர்த்துறாங்களே தவிர, நம்மளுக்கு பயிற்சி கொடுக்குறாங்களே தவிர, மித்தபடி மற்றபடி மக்கள் வந்து வெளியில் வந்த உடனே அவன் அவன் காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கறது இல்லை. படித்து முடிக்கணும். படித்து முடிச்சோன்னே மாதம் ஒரு எட்டாயிரம் ரூபா சம்பளத்துக்கு, ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு தான் அவன் வேலைக்கு போகணும். அதை தாண்டி அவனுக்குன்னு ஒரு இது கிடையாது. அவன் செய்யக்கூடிய வேலைக்குங்கிறது டைம் இருக்குது, லிமிட் இருக்குது. அந்த டைம் லிமிட்டுக்குள்ளாடி செய்யக்கூடிய வேலைக்கு லிமிட் கிடையாது. இப்போ எட்டு மணி நேரம் ஷிஃப்ட்டுனா நீ எட்டு மணி நேரம் ஷிஃப்ட்டில் இவ்வளோ தான் வேலை செய்யணும்னு ஸ்ட்ரக்சர் கிடையாது. அன்லிமிட்டெட் ஒர்க்கு தான். ஆனால் சேலரி அன் சேலரி வந்து பார்த்திங்கன்னா லிமிட்டடு. உங்களுக்கான rules and regulations extra extra etcetera இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் மனிதனுக்கு சாதகமான ஒன்றா அல்லது பாதகமான ஒன்றா அல்லது மனிதனை அடிமைப்படுத்தக்கூடிய ஒன்றா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மனிதனுக்கு சாதகம் அல்லாத ஒன்று. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நம்மளுடைய செயல்முறைகள் எல்லாமே இன்னொருத்தர் டிசைட் பண்ணி வச்சது தான். ஓகேங்களா? அது அதுக்கு உட்பட்டு தான் அனைத்து மனிதர்களுமே நடக்கிறாங்க. காலைல தூங்கி எந்திரிச்சு ரோட்டுக்கு போனோம் அப்படின்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறதுலேருந்து, கம்பெனிக்குள்ளாடி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணுறதுலேருந்து நம்ம வீட்டுக்குள்ளாடி வந்து சேர்ற வரைக்குமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் அனைத்துமே. இன்னொருத்தர் கீழே அடிபணிஞ்சு வாழ்றது, இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை ஒரு கட்டமைப்புக்குள்ளாடி வச்சிருந்து அனைத்தையுமே செய்ய வைக்கும் அப்படிங்கிறது தான் அடிப்படையான ஒரு விஷயமே. ஓகேங்களா? இதை செஞ்சு முடிச்ச வாட்டி இடைப்பட்ட நேரத்தில் அவன் சுயமாக எதையும் சிந்திச்சிடக்கூடாது, அவன் சுயமாக எதையும் உருவாக்கிடக்கூடாது. ஸோ அவனை எந்த இடத்துல நம்ம அவனை மழுங்கடிக்கலாம். மனிதர்களாக இந்தியாவுக்குள்ளாட எவ்வளோ ப்ளஸ் பாயிண்டாக இருந்தாங்க, கூட்டு குடும்பம். ஓகேங்களா? அந்த கூட்டு குடும்பம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரக்சரை கட் பண்ணாங்க. அவங்க எடுத்த உடனே ஸ்ட்ரக்சரை கட் பண்ண முடியலை. ஓகேங்களா? அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மருத்துவம், அப்புறமேட்டு வந்து கடவுள் நம்பிக்கை, இந்த ரெண்டு விஷயத்த உடைக்கணும்னு சொல்லி தான் நினைச்சாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு. அவங்களால மருத்துவத்தை உடைக்க முடிஞ்சிச்சு. அவ்வளவு ஈஸியாக மருத்துவத்தை உடைச்சி முடிச்ச மாதிரி அவங்களால ஆன்மீகத்தை, கடவுள் நம்பிக்கையை உடைக்க முடியலை. என்ன காரணம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மொழியை தான் நம்ம பின்பற்றணும்னு நினைச்சாங்க, அவங்களுடைய மருத்துவத்தை தான் நம்ம பின்பற்றணும்னு நினைச்சாங்க. அதை கொண்டுட்டு வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க, சாதிச்சிட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம எல்லாருமே என்ன பண்றோம்? ஒவ்வொருத்தருக்குமே கடவுள் நம்பிக்கை இருக்குது, ஒவ்வொருத்தருக்குமே மொழிப்பற்று இருக்குது, ஒவ்வொருத்தருக்குமே இனப்பற்று இருக்குது. ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க இனத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய, அவங்க இனத்தால வழிநடத்தி கொண்டு போகப்பட்ட மருத்துவ முறையில எத்தனை பேர் இன்னைக்கு கையாளுறாங்க? கிடையாது. பதில் யார்கிட்டையுமே கிடையாது. ஆனால் எல்லாத்துக்குமே பொதுவாக வெள்ளைக்காரங்க கொண்டு வந்தால் ஆங்கில மருந்து தான் நம்ம இன்னைக்கு எல்லாருமே பயன்படுத்துகிறோம். ஏன் ஆங்கில மருந்துக்காரங்கிட்ட போய் சொல்லலாம்ல, மாறுதட்டி சொல்லலாம்ல, என் இனத்துல என் மூன்று என்னுடைய மூத்தவர்களை கொண்டுட்டு வந்த மருத்துவ முறை இருக்குது, அதை நான் பயன்படுத்திக்கிறேன். உங்களுடைய ஆங்கில மருந்துகள் எனக்கு அவ்வளவு முக்கியமான ஒரு தேவையான ஒரு விஷயம் கிடையாது. அதனால நீங்கள் வந்து எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆங்கில மருந்துகளை விற்பனை செய்யணும்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. அதெல்லாம் நாங்கள் பின்பற்ற மாட்டோம். எங்களுடைய உணவு பழக்க வழக்க முறையை நாங்கள் பின்பற்றணும்னாலே எங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யாராச்சும் யாருக்கிட்டையாச்சும் போய் சொல்ல முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? வாய்ப்பே கிடையாது. அந்த ஒரு விஷயத்த நம்ம சொல்லவும் மாட்டோம், செய்யவும் மாட்டோம். வெள்ளைக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மருத்துவ முறையை உடைச்சிட்டான். உடைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன கொண்டுட்டு வராங்க? சயின்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வராங்க. என்னப்பா அது சயின்ஸு? அதாவது அவங்க கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது என்ன இருக்குது? நம்மளுடைய சித்த மருத்துவ முறையில, தமிழ் சித்த மருத்துவ முறையில என்ன சொல்றாங்கன்னா, நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு சொல்லி ஒரு நோய் அப்படிங்கிறது எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, அதை எப்படி ஆரம்பிச்சிச்சு, நான் வந்து அதை உனக்கு முழுசாக குணப்படுத்தி கொடுக்குறேன், நீ வந்து பத்திய முறையில் வந்து உணவு பழக்க வழக்கங்களை மருந்தோட எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சித்த மருத்துவம் சொல்லுது. ஆனால் வெள்ளைக்காரன் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உனக்கு தலைவலிக்குதாப்பா, ஒற்றை தலைவலி இருக்குதா, இந்த மாத்திரை சாப்பிடு, படு தூங்கு, காலையில் எந்திரி, தலைவலிச்சா மறுபடியும் ஒரு ஊசி போடு, நல்லாயிரும் அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கு அர்த்தம் என்ன, உனக்கு நல்லாயிரும்பா, அதுக்கு மேலே நீ எதுவும் கேட்காத, கிளம்பு, நீ போய் அடுத்த வேலையை பாரு, நீ வேலைக்கு போகணும் போ, அல்லது உன்னுடைய அன்றாட செயல்முறைகளை போய் நீ பார்க்கணும் போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளாடி இருக்கக்கூடிய நுணுக்கமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அந்த ஊசி போடும்போது அந்த மாத்திரை சாப்பிடும்போது நம்மளுடைய பிரச்சனைகளை அது என்ன பண்ணுது, துடிச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயத்த அமுக்கி வைக்குது. ஓகேங்களா? அதை அமுக்கி வச்சுட்டு இப்போ கோபமாக இருக்கிறால விடு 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 கம்முன்ற கம்முன்ற அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிற மாதிரி சமாதானப்படுத்துது. அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி அதை குணப்படுத்தி அதை மறுபடியும் வராமல் இருக்கிறதுக்கு உண்டான வழி செய்யலை. அது மட்டும் இல்லாமல் அது இப்போதைக்கு சரி பண்ணுமே தவிர அது முழுக்க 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 அது நம்மளுக்கு ஆரோக்கியமானதான்னு சொல்லி கேட்டோம்னா, ஆங்கில மருத்து ஆங்கில மருத்துவ முறை அப்படிங்கிறது ரெகுலராக ஒரு டேப்லெட் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சில டேப்லெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்க விளைவுகள், அதாவது சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறது ஏற்படுத்துமா மனிதர்களுக்கு. ஆனால் சித்த மருத்துவ முறை அப்படிங்கிறது கிடையாது, அந்த மாதிரி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளைக்காரன் நினச்ச மாதிரியே நம்மளுடைய மக்களுக்கு இடையில இருக்கக்கூடிய மருத்துவ முறையை ஒழிச்சிட்டான். ஆனால் கடவுள் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிறிஸ்டியானிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிறிஸ்தவ மதத்தை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொண்டுட்டு வந்தாங்க. அவங்களோட ஆதிக்கமாக வந்து மக்களை கொண்டு கொண்டு வர முடியல. கொண்டு வர முடியல அப்படின்னா மக்கள் விருப்பம் இருக்கிற மக்கள் வந்து ஜீசஸ் உண்மையில இருக்கிறாரு, அவரை நம்பி சாமி கும்பிட்றவங்க கும்பிட்றாங்க, கேட்குறவங்களுக்கு ஜீசஸ் சாமி செஞ்சு கொடுக்குறாரு. ஆனால் அதை அதை வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்குள்ளாடி அவங்க புகுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எதுவுமே பண்ண முடியாது, பண்ண முடியல. ஓகேங்களா? கிறிஸ்டியானிட்டி அப்படிங்கிறது உலகத்திலே மிக மிக பாப்புலேஷனில் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு மதம். ஓகேங்களா? உலக அளவில் எடுத்து பார்த்தோம்னா கிறிஸ்டியானிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான இடத்துல இருக்குது. இந்து மதத்தை விட கிறிஸ்டியானிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் தொகை கொண்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? உலகளாவிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மக்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட்ட மதம் வந்து கிறிஸ்டி கிறிஸ்டியானிட்டி. அவங்களுக்கு வந்து நம்ம கிட்ட வந்து உட்புகுத்தி தான் அவங்க தங்களுடைய பலத்தை காட்டணுன்றது ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் அவங்க நினைச்ச ஒரு விஷயத்து விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மருத்துவ முறை தான் இங்கே வந்து முழுமையான ஆதிக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்திருக்குது. ஓகேங்களா? மித்தபடி வந்து பார்த்தீங்கன்னா நாம் நினைக்கிற மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினைக்கிற மாதிரி நடக்கல, மேலே இறைவன் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடந்துட்டு இருக்குது. வாங்க, மெக்காலே கல்விக் கொள்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எப்படி மெக்காலே கல்விக் கொள்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, கற்றுக்கிட்டு வெளியில் வரக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீச்சல் அடிக்க தெரியல, எதிர்நீச்சல் அடிக்க தெரியல. அவன் எல்லாம் சிஸ்டமேட்டிக்காகவே பார்த்துட்டான். இங்கே எல்லாமே எதுவுமே சிஸ்டமேட்டிக்காக கிடையாது, அன்சிஸ்டமேட்டிக், நான் சிஸ்டமேட்டிக்காக தான் இருக்குது. ஸ்ட்ரக்சருக்குள்ளாடி ஒரு கட்டமைப்புக்குள்ளாடி இங்கே எதுவுமே கிடையாது, கட்டமைப்புக்கு வெளியில தான் இருக்குது. கட்டமைப்புக்கு அப்பாற்பட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அனைத்து விஷயங்களுமே பெரும்பாலும் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதை வந்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மறுக்க முடியாது, அதுதான் உண்மையும் கூட. சரிங்களா? சிஸ்டமேட்டிக்காகவே படித்து பழக்கப்பட்ட ஒரு மாணவன் சிஸ்டமேட்டிக் இல்லாத ஒரு விஷயத்தை பார்த்து பயந்துக்கிறான். அவனால் அதை எப்படி ஆக்ட் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒன்று. இன்னொன்று, நம்ம எல்லாமே ஓடக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா பணம், பணம், பணம். அப்படி அந்த பணத்தை நோக்கி நம்ம ஓடுறோம் இல்லைங்களா? அந்த பணத்தை நம்ம எப்படி நம்ம அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இதில் சொல்லப்படலை. ஒரு தொழிலில் இதை நீ இப்படி இப்படியெல்லாம் செய்யணும்னு சொல்லி கொடுத்த அளவுக்கு நீ இந்த இந்த மாதிரிலாம் செஞ்சீன்னா நீ மணி மேக் பண்ணலாம், நீ பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு எந்த ஒரு கல்விக் கொள்கையும் கல்வி முறையும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்ததில்லை, சொல்லிக் கொடுக்க போகிறதும் கிடையாது. இது வந்து அவங்களுடைய முக்கியமான ஒரு செயல் திட்டங்களில் ஒன்று. படிக்கிறவங்களா படித்து எங்களுக்கு அவங்க கீழே தான் இருக்கணும், எங்களுக்கு அவங்க அடிமையாக தான் இருக்கணுன்ற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்குறாங்களே தவிர இதை விட்டால் வெளியில் எதுவும் சொல்லிக் கொடுக்கல. ஓகேங்களா? இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் ரொம்ப புவராக இருக்கிறாங்க, அல்லது புவருக்கும் ரிச்சுக்கும் நடுப்பில் மிடில் கிளாஸ் பீப்புளாகவே இருக்கிறாங்க. இந்திய மக்கள் தொகை எடுத்து பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி பீப்புள்ஸ் எப்படி ஓ பாசிட்டிவ் இருக்கிறாங்களோ அதே மாதிரி மெஜாரிட்டி பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸாக தான் இருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? அவங்களுக்கு தேவையான ஒரு மணி அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து சேர்றதில்ல. ஒய் எதனால் அவங்களுக்கு வரதில்லை? அவங்களுக்கு அதுக்கான ஒரு ஸ்ட்ரக்சர், அதுக்கான ஒரு கட்டமைப்பு, அதை எப்படி நம்ம மேக் பண்ணுறதுங்கிற அந்த ஒரு ப்ராசஸ், அந்த ஒரு ப்ரொசீஜர் அப்படிங்கிறது அவங்களுக்கு போய் சேரல. ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிரியாணி மேக்கிங் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தெரிஞ்சால் தானே அவங்க ரெடி பண்ணுவாங்க. எப்படி ஒரு பிவிசி பைப் ரெண்டு பைப் இருக்குது, அதை அவங்க எப்படி ஜாயின் பண்ணுறது, அதை நம்ம எப்படி ரிகவர் பண்ணுறது, ஒரு ப்ராப்ளம்க்கு எப்படி சொல்யூஷன் மேக் பண்ணுறதுன்னு தெரிஞ்சால் தானே அந்த ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் மேக் பண்ண முடியும். அது போல தான் இந்த கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனிதனை மனிதன் மனிதனுக்குள்ளாடி மேலே இருக்கிற அதிகாரி என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு உட்பட்டு நடக்கணுமேனு சொல்லுதே தவிர அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அன்றாட வாழ்க்கையை நிர்மாணிக்கக்கூடிய பணத்தை நம்ம எப்படி அதிகமாக சம்பாதிக்கிறதுங்கிறத சொல்லிக் கொடுக்கல. நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே மெக்காலே சிஸ்டத்தின் மூலியமா சரிங்க சரிங்கன்னு சொல்லியே பழக்கப்பட்டுட்டோம். மேலதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ, ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டுமே கேட்டு நம்ம செஞ்சு செஞ்சு பழக்கமாயிட்டோம். இதிலிருந்து லட்சத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதிலிருந்து மீண்டு வெளியில் வராங்க. ஓகேங்களா? இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா எல்லாருக்கும் கல்வி போய் சேருது. ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா எல்லாருக்குமே ப எல்லாமே தீர்மானிக்கக்கூடிய பணம் எல்லாருக்குமே போய் சேரல.